தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். குரூப் டூ எக்ஸாம் எழுதுன எல்லாருமே, குறிப்பா தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து டிஎன்பிஎஸ்சி நார்மலைசேஷன் கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. அதுக்கு டிஎன்பிஎஸ்சி என்ன பதில் சொல்லிருக்காங்கன்னா, நார்மலைசேஷன் வந்து இருக்காது, அதாவது நார்மலைசேஷன்லாம் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரே போடா போட்டாங்க. அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல குரூப் ஃபோர் வருமா வராதான்னு சொல்ல ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டிருந்தீங்க, அதுக்கும் பதில் சொல்றேன். மெயின்ஸ் CUTOFF என்னன்னு சொல்லிட்டு சில ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டிருந்தீங்க, அதுக்கும் பதில் சொல்றேன். சரியா? ஃபர்ஸ்ட் விஷயம், அந்த நார்மலைசேஷன் வந்து இருக்குமா இருக்காதா, நார்மலைசேஷன் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து டிஎன்பிஎஸ்சி கால் சென்டர், அதாவது கிரிவன்ஸ் ரெட்ரஸல் கால் சென்டர் கோரிக்கை வச்சிருக்காங்க. அதாவது குறை தீர்க்கக்கூடிய இந்த செல், இந்த செல்ட்ட வந்து கோரிக்கை வச்சிருக்காங்க. நிறைய கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கு பதில் என்ன சொல்லிருக்காங்க டிஎன்பிஎஸ்சி பொறுத்த வரைக்கும் அப்படின்னா, நீங்க நோட்டிபிகேஷன் எடுத்து பாருங்க, அதை படிச்சு பாருங்க, உங்களுக்கு புரியும் சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது மறைமுகமா என்ன சொல்றாங்கன்னா, நார்மலைசேஷன்லாம் நாங்க நோட்டிபிகேஷன் எங்கேயும் சொல்லல, அதாவது வந்து அதை படிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு மறைமுகமா நார்மலைசேஷன் இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு பதில சொல்லியிருக்காங்க டிஎன்பிஎஸ்சி. நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, எல்லாரும் வச்ச கோரிக்கை என்ன, நார்மலைசேஷன் கொண்டு வாங்க. ஏன்னா இதை வந்து நீங்க டிஎன்பிஎஸ்சி பொறுத்த வரைக்கும் நான் சொல்லிக்கிறேன், டிஎன்பிஎஸ்சி பொறுத்த வரைக்கும் நான் வந்து ஒரு விஷயத்தை வந்து நான் கேட்டுக்கிறேன். அது என்ன அப்படின்னா, ஒரு கோரிக்கை வச்சிடறேன். என்ன அப்படின்னா, இவங்க என்ன கேக்குறாங்கன்னா, ஒரு குழுவை போட சொல்றாங்க, ஒரு ஆய்வு குழுவை போட சொல்றாங்க. ஆய்வு குழுவை போட்டு Tamil question paper, English question paper, இந்த ரெண்டோட தரத்தை அந்த ஆய்வுக்குழு வந்து நிர்ணயிக்கணும், அதாவது தீர்மானம் செய்யணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ரைட்டா? தமிழ் கொஸ்டின் பேப்பர் எடுத்து வைங்க, இங்கிலீஷ் கொஸ்டின் பேப்பர் எடுத்து வைங்க, ஒவ்வொரு கொஸ்டினோட தரத்தை எடுத்து வைங்க. அந்த தரத்தை வந்து ஆய்வு செஞ்சு அதன் பின்பு நார்மலைசேஷன் ப்ராசஸ் வந்து கொண்டு வரா வரலாமா வேணாமான்னு சொல்லிட்டு ஒரு விளக்கம் தான் எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. டிஎன்பிஎஸ்சி அந்த விளக்கத்தை கொடுப்பாங்க கூட நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணோம், ஆனா அதுவும் கொடுக்கல. ஆஸ்பிரன்ஸ் வைக்கக்கூடிய கோரிக்கை என்ன, ஒன்னு ஆய்வுக்குழு போடுங்க, நார்மலைசேஷன் ப்ராசஸ் கொண்டு வரதுக்கு இது முகாந்திரம் இருக்கா இல்லையா, அதுக்கு ஒரு விளக்கம் கொடுங்க. முகாந்திரம் இருக்கா இல்லையா? நான் திரும்ப சொல்லிக்கிறேன், இது மேலோட்டமா பார்க்க வேண்டிய விஷயம் இல்ல. இந்த விஷயம் மேலோட்டமா பார்க்க வேண்டிய விஷயம் இல்ல, இது ஒரு டெக்னிக்கல் சம்பந்தப்பட்டது. அதனால டிஎன்பிஎஸ்சி இதை மேலோட்டமா பாக்குறாங்கன்னு நினைக்கிறேன். இது டெக்னிக்கல் சம்பந்தப்பட்டது. கொஞ்சம் அந்த கொஸ்டின் பேப்பரை எடுத்து வச்சு ரெண்டையும் வச்சு ஒவ்வொரு கேள்வி என்ன, ஒவ்வொரு சிலபஸ் என்ன அப்படின்னு ஆராய்ஞ்சு பார்க்க வேண்டியது அவசியம். அந்த ஒரு கோணத்துல, அந்த ஒரு பார்வையில தான் டிஎன்பிஎஸ்சிட்ட ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து இந்த கோரிக்கை வச்சிருக்காங்க. அப்ப இது வந்து குறை தீர்க்கக்கூடிய காரணி தானே பேர் வச்சிருக்கீங்க, கிரிவன்ஸ் ரெட்ரஸல் கால் சென்டர் அப்படின்னு சொல்ற பேர் வச்சிருக்கீங்க. நீங்க குறைக்கு பதில் தானே சொல்றீங்க. அப்ப குறை தீர்க்கக்கூடிய காரணி இல்ல, செல் இல்ல, குறைக்கு வந்து பதில் சொல்லக்கூடிய செல்லு அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ்பிரன்ஸ் கேட்பாங்களா மாட்டாங்களா? குறை தீர்க்கக்கூடிய செல் தானே, இல்ல குறைக்கு பதில் சொல்லக்கூடிய செல்லா அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ்பிரன்ஸ் வந்து கேட்பாங்களா மாட்டாங்களா? நீங்களே சொல்லுங்க. அப்போ ஒண்ணு ஆய்வுக்குள்ள போடணும், இல்லைன்னா விளக்கம் கொடுக்கணுமா இல்லையா? இல்ல நாங்க வந்து ரெண்டுக்கும் தனித்தனியா எடுத்தோம், கொஸ்டின் பேப்பரு டஃபா இருக்கணும் டிசைட் பண்ணா டஃபா எடுத்தோம், இது ஈஸியா இருக்கணும் டிசைட் பண்ணா ஈஸியா எடுத்தோம் அப்படின்னு பதிலாச்சும் சொல்லணுமா இல்லையா? இல்ல எங்களுக்கு தெரியாம இந்த ரெண்டு கொஸ்டின் பேப்பர் தானாவே வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பதில் சொல்லணுமா இல்லையா? அப்ப அந்த பதில தான் ஸ்டூடெண்ட்ஸ் எதிர்பார்க்கறாங்க. அந்த மாதிரி ஒரு பதில தான் ஸ்டூடெண்ட்ஸ் எதிர்பார்க்கறாங்க. ஒரு ஆய்வு அறிக்கையை தான் எக்ஸ்பெக்ட் பண்றாங்க நார்மலைசேஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும். சரியா? நான் ஏன் வந்து இதை சொல்றேன் அப்படின்னா, இதை கொஞ்சம் உள்ள போய் பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். இன்னும் வெளிப்படையா சொல்றேன், இன்னும் வெளிப்படையா சொல்றேன். எல்லாமே படிக்கிறது எதுக்கு? அரசு வேலை. நீங்க கிராமத்துல படிங்க, நீங்க ஏழையா இருங்க, நீங்க பணக்காரனா இருங்க, நீங்க இங்கிலீஷ் மீடியமா இருங்க, நீங்க தமிழ் மீடியமா இருங்க, நீங்க யாரா வேணா இருங்க, நீங்க எல்லாம் எதுக்கு படிக்கிறீங்க? ஒரு அரசு வேலை வேணும், அறுபது வயசு வரைக்கும் வாழ்க்கை செட்டில் ஆனோம், ஒரு குடும்பம் செட்டில் ஆனோம், வாழ்க்கையில செட்டில் ஆனோம், மாசம் மாசம் சம்பாதிக்கணும், சேவை செய்யணும், அதெல்லாம் அடுத்தடுத்து நடக்கும். இது இதானே எல்லாத்தோட எய்ம், இதானே. அரசு வேலை வேணும், வாழ்க்கை செட்டில் ஆகணும், இதானே எய்மே. இப்போ உங்களுக்கு நான் சொல்றேன் பாருங்க, இந்த ப்ராசஸை புரிஞ்சுக்கங்க. அப்பதான் வந்து இவங்க என்ன கோரிக்கை வைக்கிறாங்க அதை புரிஞ்சுக்க முடியும். திரும்ப சொல்றேன், இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்தவரைக்கும் திரும்ப குரூப் ஃபோர்னு சொல்லிட்டு வருவீங்க. நான் திரும்ப குரூப் ஃபோருக்கும் குரல் கொடுப்போம். ஏன்னா குரூப் ஃபோர்ல இங்கிலீஷ் கொண்டு வரதுக்கு தமிழ் மீடியம் ஒன்றும் வேணாம்னு சொல்ல, நான் வரேன், வெயிட் பண்ணுங்க சரியா? அரசு வேலை கிடைக்கிறதுக்கு என்ன முக்கியம்? Cut off. இந்த எது அதான் அரசு வேலையை தீர்மானிப்பது என்ன? Cut off. Cut ஆஃபை தீர்மானிப்பது என்ன? கேள்வி தரம். கேள்வி தரத்தை தீர்மானிப்பது என்ன? கேள்வியின் கடினத்தன்மை. அதாவது கேள்வி கடினம் தான் கேள்வி தரத்தை தீர்மானிக்குது, இது கட் ஆஃப் தீர்மானிக்குது, கட் ஆஃப் தான் அரசு வேலையை தீர்மானிக்குது. அப்ப அல்டிமேட்டா நீங்க இங்க இருந்து இங்க வாங்க, அரசு வேலையில இருந்து கேள்வி கடினத்துக்கு வந்துருங்க. அப்போ ஒரு கேள்வியோட கடினத்தன்மையை தான் அரசு வேலையே தீர்மானிக்குது. அப்படி வச்சுக்கலாமா? அப்படி இருக்கிற பட்சத்துல நூறுல எழுபது பேர் தமிழ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேள்வி கஷ்டம்ங்கிறாங்க, நூறுல எழுபது இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட்ஸ் கேள்வி ஈஸிங்கிறாங்க. நான் English medium Tamil medium support அதெல்லாம் தூக்கி ஓரமா வைங்க, அது தூக்கி ஓரமா வைங்க. இந்த குரூப் ஃபோர் எல்லாம் அப்புறம் வரேன் சரியா? கஷ்டம் நூறுல எழுபது பேர் சொல்றது உண்மையா இல்லையா? நூறுல எழுபது பேர் ஈஸின்னு சொல்றது உண்மையா இல்லையா? அப்ப நூறுல எழுபது பேர் கஷ்டம்னு சொல்றாங்களா இந்த இந்த தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ், அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த கேள்வி கடினம் இருக்குல்ல, அது உச்சகட்டம். அப்ப கேள்வி தரம் உச்சகட்டம். அப்படின்னா மேலேயே போக முடியாது அவங்களால, கட் ஆஃபும் போக முடியாது, அரசு வேலைக்கே போக முடியாது. இதே மத்தவங்க பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அது கொஞ்சம் ஈஸியா இருந்துச்சுன்னா இதுவும் போயிடலாம், இதுவும் போயிடலாம், இங்க வரைக்கும் போயிடலாம். புரியுதா? இந்த செயின் புரியுதா? இந்த ப்ராசஸ் புரியுதா? அப்ப இது எப்படி நீங்க பார்க்கணும் அப்படின்னா கேள்வி கடினம், இது ஒரு டெக்னிக்கல் விஷயம், இது ஒரு டெக்னிக்கல் விஷயம், இது மேலோட்டமான விஷயம் இல்ல சரியா? டிஎன்பிஎஸ்சி தான் சொல்லியிருந்தீங்க ஒரு ரீசனபிளான ஒரு விஷயம்னா கோரிக்கை வைங்கன்னு சொல்லிட்டு, ரீசனபிளான ஒரு கோரிக்கை தானே, ஒன்னும் பொத்தொன்பதுவா வைக்கல, பொத்தொன்பதுவா அதை பண்ணுங்க இதை பண்ணுங்க அப்படிலாம் வைக்கல, நிறுத்தி நிதானமா படிச்சு உழைச்சு தானே இந்த வைக்கிறாங்க இந்த கேள்வியை, பார்த்து தானே வைக்கிறாங்க கேள்வியை சரியா? திரும்ப சொல்றேன், குரூப் ஃபோர் இங்கிலீஷ் மீடியம்ல வரேன் சரியா? அவங்களும் பார்த்துருக்கப்ப என்ன இப்படி இப்படிங்க வரேன் சரியா? கொஞ்சம் பொறுமையா இருங்க. நீங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறது வேஸ்ட் ஆஃப் டைம். நீங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறது வேஸ்ட் ஆஃப் டைம்ங்கிறேன். தமிழ் அதாவது தமிழ் கொஸ்டின் டஃபா இருக்கிறதுக்கு என்ன தமிழ் மீடியம் நீங்களா காட்டணும், அவன் இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட்ஸ் ஈஸியா இருக்கிறதுக்கு என்ன இங்கிலீஷ் மீடியம் நீங்களா காட்டணும், குரூப் ஃபோர்ல இங்கிலீஷை தூக்குனதுக்கு என்ன தமிழ் மீடியமா காட்டணும். என்னங்க பேசுறீங்க? ஆள் ஆளுக்கு நீங்க அடிச்சுக்கிறீங்க, என்ன பேசுறீங்க சரியா? கோரிக்கை வைக்க வேண்டியது டிஎன்பிஎஸ்சி, பதில் சொல்ல வேண்டியது டிஎன்பிஎஸ்சி. அதுவும் ஆக்கப்பூர்வமான கோரிக்கை, ஆக்கப்பூர்வமான பதில், மேலோட்டமான கோரிக்கை இல்ல, மேலோட்டமான பதில் இல்ல. உள்ளுணர்ந்து பார்க்கணும். ஒவ்வொரு கேள்வி, ஒவ்வொரு கேள்வி எடுத்து வை, ஒவ்வொரு கேள்வி நூத்தி ஒன்னு, நூத்தி ரெண்டு, நூத்தி மூணு, ஒவ்வொரு கேள்வி சரியா? நான் இவங்களுக்கு சப்போர்ட் அவங்களுக்கு சப்போர்ட்ல தாண்டி யோசிக்குவோம், யோசிக்கணும் ரைட்டா? அடுத்தது பாருங்க, இதுல என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா இந்த கோரிக்கைக்கு பதில் சொல்லி ஆகணும். இது அப்படியே வைங்க சரியா? இன்னொரு விஷயம் என்னன்னா ஜென்ரலாவே நான் சொல்றேன், பொதுவாவே சொல்றேன் சரியா? தமிழ் மீடியம் ஸ்கூல்ஸ்க்கு சொல்றேன், தமிழோட சிலபஸை பொறுத்த வரைக்கும் தடிமாடு சிலபஸ்ங்க, தடிமாடு சிலபஸ். இவங்க என்ன படிக்க சொல்றாங்க? எல்லாத்தையும் படிக்க சொல்றாங்க.
அதாவது எல்லாத்தையுமே படிக்க சொல்றாங்க. பழைய புத்தகம், புது புத்தகம், சிறப்பு தமிழ்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே படிக்க சொல்றாங்க. நான் என்ன சொல்றேன்னா, ஏன் இவ்வளவு பெரிய சிலபஸ், ஏன் இவ்வளவு பெரிய சிலபஸ், சிலபஸை குறைங்கிற, சிலபஸை குறைச்சு விட்டு இங்கிலீஷ்க்கும் தமிழுக்கும் ஈக்குவல் ஆக்குங்க சிலபஸை, இங்கிலீஷ்க்கும் தமிழுக்கும் ஈக்குவல் ஆக்குங்க சிலபஸை. கரெக்டா இல்லையா? அந்த கோரிக்கை கரெக்டா இல்லையா? கரெக்டா இல்லையா? ஏன் இவ்வளவு படிக்கணுங்கிற? நீங்க சுத்தி இருக்கவங்களா உங்களை பார்த்து எதுக்குமே லாய்க்கு இல்ல, எதுக்குமே லாய்க்கு இல்லைன்னு சொல்லிட்டு உங்களை சொல்றப்ப எவ்வளவு உங்களுக்கு வந்து வலிக்குது, எவ்வளவு வலிக்குது. உங்களை பார்த்து எப்படி சொல்லலாம்? அப்படி நான் எப்படி சொல்லலாம்? நீங்க அந்த இந்த புக்ஸை கொடுங்க, இந்த புக்ஸை கொடுங்க. நான் உங்க கண்ணு முன்னாடி இப்ப இப்ப காட்டுறேன், இப்ப காட்டுறேன், இப்ப காட்டுறேன், சரியா? இப்ப காட்டுறேன், இப்ப காட்டுறேன். எப்பா தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ், சரியா? கேள்வி கேட்கறாங்களா சுத்தி இருக்கவங்களா? நீ எல்லாம் எதுக்கு லாய்க்கு இல்ல லாய்க்கு இல்லைன்னு சொல்லி கேட்கறீங்களா படிக்கிறவங்கள? அந்த லாய்க்கு இல்லாத நபர் இருக்கார்ல, அந்த பையனோ பொண்ணோ, லாய்க்கு இல்லாத அந்த பையன், லாய்க்கு இல்லாத அந்த பொண்ணு என்ன செய்யறான், என்ன செஞ்சு முடிச்சான்னு நான் சொல்லிட்டா சொல்றேன், சொல்றேன், வெயிட் பண்ணுங்க. சிக்ஸ்த் நியூ தமிழ் எவ்வளவு படிக்கணும், எவ்வளவு படிச்சிட்டு இருக்கான், எவ்வளவு படிச்சு முடிச்சான்னு சொல்றேன். Seventh new Tamil, eighth new Tamil, ninth new Tamil, tenth new Tamil, eleventh new Tamil, twelfth new Tamil, sixth term one பழைய தமிழ், சிக்ஸ்த் டேர்ம் டூ பழைய தமிழ், சிக்ஸ்த் டேர்ம் த்ரீ பழைய தமிழ், செவன்த் டேர்ம் ஒன் பழைய தமிழ், செவன்த் டேர்ம் டூ பழைய தமிழ், செவன்த் டேர்ம் த்ரீ பழைய Tamil, eighth term one, eighth term two பழசு, எயித்து டேர்ம் த்ரீ பழசு, நைன்த் பழசு, டென்த் பழசு, லெவன்த் பழசு, டுவெல்த் பழசு, சிறப்பு தமிழ், சிறப்பு தமிழ், சிறப்பு தமிழ் ஒன்று, சிறப்பு தமிழ் ரெண்டு, இருபத்தெட்டு புத்தகம், இருபத்தெட்டு புக்ஸ், இருபத்தெட்டு புக்கு, புது புக், புது தமிழ் லெவன்த் டுவெல்த் மொத்தம் இருபத்தெட்டு புக்ஸ் இருக்கு. இருபத்தெட்டு புத்தகம் படிக்கணும். அதாவது term one term two term த்ரீல ஒரு ஒரு புக்கு தான் புத்தகமா வச்சுக்கிட்டா வச்சுக்கிட்டா இருபத்தஞ்சு மேற்பட்ட புத்தகம் படிக்கணும். யாரு? தமிழ் மீடியம். லாய்க்கு இல்லைன்னு சொல்றீங்களே, லாய்க்கு இல்லைன்னு ஒரு நபரை பார்த்து சொல்றீங்களே, அவங்க கிளியர் பண்றாங்க, ஓகே, ஹேட்ஸ் ஆஃப். கிளியர் பண்ணாம இருக்காங்க, ஓகே, ரைட், படிச்சு முன்னேறுவாங்க, அதுல மாற்ற கருத்து இல்ல. அடுத்த குரூப் ஃபோர் நோக்கி ஓடதா போறோம், அடுத்த மெயின்ஸை நோக்கி ஓடதா போறோம், அதுல மாற்ற கருத்து இல்ல. ஆனா லாய்க்கு இல்ல, நீ எல்லாம் என்னத்த பண்ணுவ, அவன்லாம் எவ்வளவு வேலைக்கு போயிட்டு இருக்கான், நீ எல்லாம் சும்மா தானே இருக்குன்னு சொல்றீங்களே, அந்த சும்மா இருக்கக்கூடிய அந்த நபர், அந்த லாய்க்கு இல்லாத நபரு சுமார் இருபத்தெட்டு புத்தகங்க, இருபத்தெட்டு புத்தகம் படிக்கிறாங்க. நான் சொல்றது வெறும் தமிழ் மட்டும் சார், சார் தமிழ் மட்டும் சார். ஜிஎஸ்க்கு போயிட்டீங்கன்னு வைங்க, அது ஓடு ஆறுல இருந்து பன்னெண்டு வரைக்கும். அது இவங்க அவுட் சோர்ஸ் சொல்றாங்களா, அது ஒரு அவுட் சோர்ஸ், அது ஒரு பதினஞ்சு புக்கு ஓடும். இல்ல அடுத்து ஃப்ரெஷர்ஸ்க்கு நான் இது பண்றதா சொல்ல, உண்மையை புரிஞ்சுக்கிட்டோம், படிக்க போறோம். போட்டி தேர்வு, போட்டி தேர்வுனா இப்படிதான் சார் இருக்கும், ரைட், ஒத்துக்கிறேன். போட்டி தேர்வு தான் இப்படிதான் இருக்கும், ரைட், ஓகே. நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, அந்த அளவுக்கு அவசியமான்னு கேட்கிறேன். நீங்க செய்யக்கூடிய வேலை என்ன மாதிரி வேலை, செய்யக்கூடிய ஜாப் எப்படிப்பட்ட ஜாப், அந்த ஜாப் நேச்சருக்கு ஏத்த மாதிரி சிலபஸ் வச்சா போதுமே. அதுல கடினத்தன்மை ஏத்துங்கிறேன், அதுல கடினத்தன்மை ஏத்துங்கிறேன். கரெக்டா இல்லையா? நான் தமிழ் மீடியம் இங்கிலீஷ் மீடியம் எதுக்கு அடிச்சுக்கிறீங்கன்னு தெரியல.
தமிழ் மீடியம் இங்கிலீஷ் மீடியம் எதுக்கு ஆச்சுன்னே தெரியல. இங்க பாருங்க மேட்ரு எவ்வளவு படிக்க வேண்டியது இருக்கு. சரியா? நான் ஒருத்தவங்க இதுக்காக இன்னொருத்தவங்க இது பண்றதா சொல்லல, ரைட்டா? நல்லா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணுங்கிறதா நான் சொல்றேன். அதாவது இங்கிலீஷும் தமிழும் ஈக்குவல் பண்ணி விட்டுருங்க, சிலபஸை ஈக்குவல் பண்ணி விட்டுருங்கிறேன். சரியா? அதான் அதே மாதிரி இந்த தமிழ் மீடியம் வந்து ஏன்டா தமிழ்நாட்டுல இருந்துகிட்டு நீ என்ன இங்கிலீஷ் தான் படிப்பியா, தமிழ் படிப்பியா, தமிழ் படிக்க மாட்டியான்னு கேட்கறாங்க. இங்கிலீஷ் மீடியம் பொறுத்த வரைக்கும் ஏன்பா தமிழ் தமிழ்னு சொல்லிட்டு சொல்லிட்டே இருக்கான்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. எனக்கு பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு பேரோட விவாதமும் வந்து அர்த்தமற்றது. ரெண்டு பேரோட விவாதம் அர்த்தமற்றது. ஒரு உண்மையை புரிஞ்சுக்குங்க. ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் தனித்துவம் இருக்கு, ஒவ்வொரு மொழிக்கும் தனித்துவம் இருக்கு. தமிழ் பழமையான மொழிதான், தமிழ் தொன்மையான மொழிதான், தமிழ் ஒரு தெய்வீக மொழி மொழிதான். அந்த அந்த மொழியை கத்துக்கிட்டேன், எல்லாம் புரிஞ்சுக்கிட்டேன். அடுத்து என் வாழ்க்கையை நகர்த்தணுமே. நீங்க கவர்மெண்ட் ஜாப் போயிட்டீங்கன்னு வைங்களேன், நீங்க தமிழ்னு சொல்லலாம், நான் இங்கிலீஷ் மீடியம் சொல்றேன். நீங்க கவர்மெண்ட் ஜாப் போயிட்டீங்கன்னா அங்க இந்த டிராஃப்ட் லெட்டரு எல்லாத்துலயும் இங்கிலீஷ் கலப்படம் இருக்கும். நீங்க உள்ள போனதுக்கு அப்புறம் தெரியும் பாருங்க. சரியா? அதனால நீங்க இது பெருசு அது சின்ன இங்க மேட்டரே இல்ல, எல்லாத்தையும் கத்துக்கணும். ஏன் வாழ்க்கை ஒரு முறை தாங்க. தமிழை கத்துக்குவோம். என்ன இங்கிலீஷ் என்ன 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 பெரிய English? I have a car, என்னோட கார் இருக்கு. I have a cycle, என்கிட்ட சைக்கிள் இருக்கு. ஒரு நாலஞ்சு டிக்ஷனரி முடிஞ்சு போச்சா? இங்கிலீஷ் முடிஞ்சு போச்சா? நாலஞ்சு படம் சப்டைட்டில் பார்த்தா முடிஞ்சு போச்சா? அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. ரைட்டா? தயாரா இருக்கணும், தயாரா இருக்கணும். அதே மாதிரி நான் என்ன சொல்றேன்னா, மாங்கு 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 மாங்குன்னு இவ்வளோ புக்கை படிக்கிறீங்க. என்ன நீங்க ஜிஎஸ் டெப்தா படிக்கிறப்பெல்லாம் நீங்க டெப்தா நடத்தாதீங்கன்னு சொல்றீங்க தெரியுமா? ஏன் தெரியுமா? ஏன்னா தமிழே உங்களுக்கு மறந்து போயிடும்னு சொல்லிட்டு பயம். ஐயோ படிச்செல்லாம் தமிழ் மறந்து போயிடுமோ, ஜிஎஸ் அவ்வளோ படிக்க வேணாம்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்க. ஆனா அவங்க டெப்தா இறக்குறாங்க. முடிஞ்சு போச்சா? இப்ப முடிஞ்சு போச்சா? ஏன்னா தமிழ் மறந்துடுமோ மறந்துடுமோன்னு பயத்துல இருக்கீங்க. சரி, தமிழே தூக்கிட்டா எது மறக்கும்? இங்கிலீஷே தூக்கிட்டா எது மறக்கும்? நான் என்ன சொல்றேன்னா, இது நல்லா வந்து நுட்பமா கவனிங்க. தமிழை எலிஜிபிலிட்டியா மாத்திட்டு இந்த நாலடியார் திருக்குறள் எல்லாமே படிக்கணும், படிக்கணும், விடக்கூடாது. தமிழ்நாட்டுல தமிழ் படிக்கணும் கரெக்ட். ஆனா அது எலிஜிபிலிட்டி பேப்பரா மாத்திடுவோம். நூத்துக்கு நாற்பது கேள்வி தமிழ் அடிக்க, தமிழ் மறக்காதல, மொழியை கத்துக்கிட்டோம்ல, மொழி பற்று வந்துருச்சு, டெய்லியும் பத்து குறள் படிப்போம், என்னப்பா படிச்சுடுவோம். ஜென்ரல் ஸ்டடிஸ் மார்னிங் வச்சுட்டு மதியம் ஃபுல்லா தமிழ் எலிஜிபிலிட்டி பேப்பர்னு சொல்லிட்டு group one group two group one சொல்லிட்டு ஒட்டுமொத்த ஸ்ட்ரக்சரை மாத்தி விடுங்க. சிலபஸ் எக்ஸாம் பேட்டர்னே மாத்தி விட்டுருங்க. வெறும் ஜிஎஸ் மட்டும் வைங்க, தமிழ் எலிஜிபிலிட்டியா மாத்திருங்க. இங்க பாருங்க, இது இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி பேப்பர்னால வட இந்தியரும் வர மாட்டாங்க, இதை முன்னாடியே சொல்லியிருப்பேன். ரைட்டா? சோ எக்ஸாமோட பேட்டர்னே ஜிஎஸ் வந்து மார்க் கவுண்டிங், அதாவது மார்க் கவுண்டிங் பேப்பரா மாத்திருங்க. மாத்திட்டா பிரச்சனையே இல்லைல்ல. தமிழ் மீடியம் இங்கிலீஷ் மீடியம் ரெண்டு பேருக்கும் பிரச்சனை இல்லைல்ல. ஒண்ணு இதை செய்யுங்க, இல்ல சிலபஸை குறைங்க, குரூப் ஃபோர்ல இங்கிலீஷை சேருங்க. ஈஸியா கேளுங்க, இல்ல டஃபா கேளுங்க, முடிஞ்சு போச்சா? ஒண்ணு இதை செய்யுங்க, இல்ல அதை செய்யுங்க, முடிஞ்சு போச்சா? அப்புறம் பதில் சொல்லுங்க. பதில் சொல்லணும்ல. பதில் மட்டும் இல்ல, குறைய தீர்க்கக்கூடிய விஷயம், குறை தீர்க்கும் காரணி, குறை தீர்க்கும் கால் சென்டர். அது பதில் சொல்லக்கூடிய கால் சென்டரா இருக்கக்கூடாது. அதுதான் வந்து ஆஸ்பிரன்ஸோட கோரிக்கை, அதான் ஆஸ்பிரன்ஸோட வேதனை. சரியா? மாங்கு மாங்கன்னு படிக்கிறாங்க, ஏன் மாங்கு மாங்கன்னு படிக்கிறாங்க எல்லாம். என்னங்க இது? இதெல்லாம் எப்படி? இதெல்லாம் ஒரு என்ன சொல்றது, ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு அநீதி இருக்குங்க. அதாவது இங்க உங்களுக்கு அநீதினா அங்க குரூப் ஃபோர், அங்க இங்கிலீஷ் மீடியம் அநீதி, எல்லாமே எல்லாத்தையும் தீர்க்க வேண்டியது அவசியம். சரியா? ஒருத்தவங்க சப்போர்ட் பண்ணி இன்னொரு அப்படிலாம் இல்லை. ரைட்டா? ஸோ இதான் வந்து நம்மளோட கோரிக்கை. இதை டிஎன்பிஎஸ்சி தயவு கூர்ந்து ஒரு ஆக்கப்பூர்வமான கோரிக்கை வைக்கிறாங்க. ஆக்கப்பூர்வமான செயல்பாடு இருக்கணும் அப்படிங்கிறது நம்ம வச்சுக்கிறோம். சரியா? ஏன்னா நம்ம எல்லாரும் முன்னேறணும், சரியா? பாகுபாடு இல்லாம எல்லாமே முன்னேறணும். நமக்குள்ள அடிச்சிருக்கிறது டைம் வேஸ்ட், ரைட்டா? அதுமாதிரி குரூப் ஃபோர் எக்ஸாம் வருமான்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல கேட்குறீங்க. நான் எதை வச்சு சொல்றேன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல எலெக்ஷன் இருக்கு, சரியா? வருமா வராதா அப்படிங்கிறத நம்ம எதை வச்சு பார்ப்போம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல எலெக்ஷன். இப்ப திமுக கட்சி அவங்க தான் ஆட்சியில இருக்காங்க. கூட்டணி பலத்தை பத்தி பார்ப்பாங்களா மாட்டாங்களா? ஏற்கனவே கூட்டணி கொஞ்சம் இதாகிற மாதிரி இருக்கு, பலத்தை பார்ப்பாங்க. விஜயோட என்ட்ரி வேற இருக்கு. ஏன்னா ஆன்டி இன்கும்பன்சி, அதாவது ஆங்காங்கே வந்த ஆளுங்கட்சி எதிராக ஆங்காங்கே சில சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள், சில ஊழல் பிரச்சனைகள் பார்க்க முடிகிறது, எதிர்கட்சி எடுத்து வைக்கிறாங்க. சோ அந்த பிரச்சனையும் பார்ப்பாங்க. வாக்கு வங்கி முக்கியமா, வாக்கு வங்கி முக்கியம். இவங்களோட வாக்கை எப்படி வாங்குறது, இது எல்லாமே கணக்கு போடுவாங்க. கண்டிப்பா கவர்மெண்ட் கணக்கு போட்டு பார்த்து மெஜாரிட்டி ஆஃப் ஓட்டை வாங்கணும்னு சொல்லிட்டு குரூப் ஃபோர் எக்ஸாம் நடத்துவாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல குரூப் ஃபோர் வரதுக்கு நைன்டி நைன் பர்சன்ட் சான்ஸ் இருக்கு. இது நான் எடுத்து வச்சிடுறேன், சரியா? நான் இதை நான் நான் இப்ப வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல குரூப் ஃபோரே வராதுன்னு கூட சொல்லுவேன். எப்ப அப்படின்னா எலெக்ஷன் இல்லாதப்ப. எலெக்ஷன் இல்லைன்னு வைங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல குரூப் ஃபோரே வராதுங்க. ஆனா இப்ப சான்ஸ் இருக்கு. எதுக்கான எலெக்ஷனை நோக்கி நகரும் அரசியல், அரசியலே எலெக்ஷன் நோக்கி நகரும், புரியுதா இல்லையா? அப்ப நீங்க சார் என்ன சார் எம்பி தேர்தலில் நாற்பது நாற்பது அடிச்சிட்டாங்க, இதுல ஈஸியா அடிச்சிருவாங்களே, அப்ப அவங்களே எது கவலை பண்ணணும்னு கேட்பீங்க. ஞாபகம் வச்சுங்க, நாடாளுமன்ற தேர்தல் வேற, சட்டமன்ற தேர்தல் வேற. நம்ம நம்ம மக்கள் கிளியரா இருக்காங்க. நாடாளுமன்ற தேர்தலில் யாருக்கு ஓட்டு போடணும், சட்டமன்ற தேர்தலில் யாரு ஓட்டு போடணும், மக்கள் கிளியரா இருக்காங்க, அதை புரிஞ்சுங்க. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நைன்டி நைன் பர்சன்ட் வாய்ப்பு உள்ளது. தவறும் பட்சத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஸ்டார்டிங், ரைட்டா? இது புரிஞ்சுச்சா? அடுத்து வந்து மெயின்ஸ் படிக்கலாமா? அப்ப குரூப் ஃபோர் மைண்ட் செட் பண்ணிட்டேன். இப்ப மெயின்ஸ் மெயின்ஸ் யார் யாரெல்லாம் படிக்கலாம் முன்னாடியே சொல்லியிருக்கேன். இப்ப ரீசெண்ட் இதெல்லாம் வைக்கிறப்ப ஓரளவுக்கு ஒரு ஒரு ஓவரால் கட் ஆஃப், அதாவது ஒரு ஒரு மேலோட்டமான ஒரு விஷயம் சொல்றேன். நிறைய இதுல வந்து இன்டெப்தாவும் சொல்லுவாங்க நிறைய சேனல்ல, சரியா? ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் பிளஸ், அதாவது நூத்தி நாற்பத்தஞ்சு கேள்வி மேல அடிச்சீங்கன்னா நீங்க group four and group two ரெண்டுமே படிங்க. ரெண்டுமே எப்படி படிக்க முடியும்? Unit one unit two common, இலக்கணம் காமனு, ரீசனிங்ல எக்ஸ்ட்ரா ஒரு பத்து டாபிக் படிக்க போறீங்க. யூனிட் த்ரீ யூனிட் ஃபோரும் யூனிட் ஃபோர் யூனிட் ஃபைவ் Tamil Nadu economy and geography. ஏன்னா தமிழ்நாடு ஜாகிரபி புக்கை தாண்டி படிக்கணும், புத்தகத்தை தவறு பண்ணிடுவோம். அப்படியே குரூப் ஃபோர் முடிஞ்சா, ரைட்டா? நூத்தி ஐம்பது பிளஸ் எடுத்தவங்க குரூப் டூ மெயின்ஸை தாராளமா ஃபுல்லா படிக்கலாம், அது அதே மூச்சோட இருக்கலாம், ரைட்டா? அதுல வந்து பிரச்சனை இல்லை. நூத்தி நாற்பது நூத்தி நாற்பத்தஞ்சு எடுத்தவங்க சும்மா குரூப் டூ எல்லாம் சும்மா டச், சும்மா அங்கங்க என்னென்ன என்ன இருக்கு, அந்த சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி என்ன, நானோ டெக்னாலஜி என்ன அப்படின்னு டச் பண்ணிட்டு ஃபுல் ஃபோர்ஸா குரூப் ஃபோரையும் படிக்கலாம். நூத்தி நாற்பது கீழே இருக்கவங்க எல்லாருமே முழு மூச்சோட குரூப் ஃபோர் அடிக்க பாருங்க, முழு மூச்சோட. இங்க பாருங்க, அந்த தமிழ் புத்தகம்லாம் எப்படிதான் படிக்கதான் போறோம், அந்த மாற்ற கருத்து இல்ல, சரியா? அதனால கோரிக்கைன்னு ஒண்ணு வைக்கணுமா இல்லையா? அந்த கஷ்டம் புரியணுமா இல்லையா? சுத்தி இருக்கவங்களுக்கும் புரியணுமா இல்லையா? அதுக்காக தான் சொன்னேன். ரிலேட்டிவ்ஸ்க்கும் புரியணுமா இல்லையா? போற போக்குல சொல்லிட்டு போக கூடாதுல்ல, என்னத்த நீ செஞ்ச அப்படின்ட்டு. செஞ்சது இத்தனைப்பா ஐயா, செஞ்சது இத்தனை இருக்குயா, இது வெறும் தமிழ்யா, இது ஒண்ணு சாம்பிள்யா. ஜிஎஸ் போனா அது ஒரு பெருசுயா. ஏன்னா ஃப்ரெஷர்ஸ்க்கு அப்படியே இது பண்ண சொல்ல, உண்மையை புரிஞ்சுட்டு படிச்சு நூத்தி ஐம்பது மேல வாங்குறீங்க குரூப் ஃபோர், மெயின்ஸையும் தட்டி தூக்குறீங்க, ரைட்டா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோல நம்ம நிறைய விஷயங்கள் கோரிக்கை வச்சுட்டோம். இது எல்லாமே வந்து அடுத்தடுத்து நடக்கும் டிஎன்பிஎஸ்சி என்னன்னு சொல்லிட்டு யோசிப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்ம நம்பலாம். ஏன்னா ஆக்கப்பூர்வமான கோரிக்கை வச்சிருக்கோம், சும்மா இப்போ மேலோட்டமா இல்லையே, ஆக்கப்பூர்வமா வச்சிருக்கோம்ல, கண்டிப்பா அதான் இருக்கும். ஸோ மெயின்ஸ் அப்புறம் என்ன இது சொல்லிட்டேன், குரூப் ஃபோர் என்னன்னு சொல்லிட்டேன். சில மைண்ட் செட் ஆயிடுங்க, தனித்தனியா டக் டக் டக்குன்னு ஓடுங்க. பிரைவேட் ஜாப் போயிடுவாங்க, பிரைவேட் ஜாப் போயிட்டே படிங்க. ரைட்டா? அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். Thank you students, thank you.